இப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்துலையோ வீட்லேயோ இருக்கீங்க, டெய்லி கேலண்டர் ஷீட் நம்ம நம்ம ஊரில் இருக்கோம் தமிழ்நாட்டில் ஒன்று ரெண்டுன்னு ஏதோ போட்டிருக்குன்னா, பொதுவாக நம்மளுடைய பழக்கம் என்னென்னா காலையில் எழுந்தோன்னா அந்த தேதி கிழிப்பு தான் நம்மளுடைய பழக்கமாக இருக்கும். இன்ஸ்டடு அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை தானே. அதை நீங்கள் எப்படி பண்ணலான்னா, இரவு தூங்கும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த தேதி கிழிச்சிங்கன்னா நாளைக்கு பண்ணக்கூடிய ஒரு வேலை மிச்சமாகும். என்னடா இது, இது ஒரு சாதாரண விஷயம், இது என்ன பெரிய, இதனால் என்ன டைம் சேவ் ஆகும்னா அது விஷயம் இல்லை. நம்ம மூளையை பழக்கப்படுத்துகிறோம், பிரெயினை ட்ரெயின் பண்ணுறோம். நாளைக்குன்ற விஷயம் நமக்கு கூடாது, இன்றைக்கி நாளைக்கு இதே போல் இன்னும் பத்து புதிய விஷயங்கள் நமக்கு தெரிய வரலாம். அப்போ நம்ம ட்ரெயின் ஆகிட்டோன்னா அந்த பிரெயின் ட்ரெயின் ஆன மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு இருக்காது. அதனால் தயவுசெய்து நீங்கள் இன்னிலேருந்து தூங்க போகிறீங்கன்னா, நான் உங்கள் வீட்டில் daily calendar daily sheet calendar இருந்ததுன்னா அதை கிழிச்சிட்டு தூங்க, தூங்க போகிறதுக்கு முன்னாடி. நான் இது ஒரு ரெண்டு முறை நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு மூன்று முறை. நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் கரண்ட்டு கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உடனே நம்மளுடைய வீட்டில் வந்து மூணு ஃபேஸ் வருதா, கரண்ட்டு இபி சப்ளை இருக்கான்னு நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது வீட்டில் இருக்க பிள்ளைங்களை சொல்லி, இல்லை அவங்க வீட்டுக்காரர் ஏங்க பக்கத்து வீட்டில் கரண்ட் இருக்கா பாருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவோம். அது வந்து ஒரு பற்றாக்குறை மனநிலை. அதாவது என் வீடு தீப்பத்திக்குதான் விஷயம் கிடையாது, ஆனால் பக்கத்து வீடும் தீப்பத்திக்குதா அப்படின்றது தான் அதோட விஷயம். நம்ம படுற கஷ்டம் நம்மளோட இருக்கட்டும், அடுத்த வீடுக்கும் அந்த கஷ்டம் இருக்கா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எண்ணத்தை தான் வந்து அது பிரதிபலிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இன்ஸ்டடு உங்கள் வீட்டில் கரண்ட் இல்லையா, நீங்கள் ப்ரெயின் நீங்கள் வந்து இனிமேல் ட்ரெயின் பண்ணுங்க உங்கள் பிரெயினை. நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு மீட்டர்கிட்ட போயிட்டு கரண்ட் வந்திருக்கா, ஃபியூஸ் போயிருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எங்கள் வீட்டில் எல்லாமே சரியாக இருக்குது, ஏன் கரண்ட் வரல, அக்கா உங்கள் வீட்டில் கரண்ட் இருக்கா, அண்ணா உங்கள் வீட்டில் கரண்ட் இருக்கான்னு பக்கத்து வீட்டை செக் பண்ணால் தவறு கிடையாது. ஸோ இது கவனமாக நீங்கள் ட்ரெயின் ஆகும்.